வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான எச்சரிக்கை பதிவில் புற்றுநோயினுடைய ஆரம்ப கட்ட ஒரு சில பொதுவான அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக தெரிந்து கொள்ள போகிறோம். எதுக்காக இந்த பதிவு அப்படின்னா, அந்த அறிகுறிகள் நமக்கு முன்னாடியே தென்படும் பொழுது நம்ம அந்த புற்றுநோயிலிருந்து விடுபட்டு கொள்ளலாம், சிகிச்சைகள் பெற்றுக்கொண்டு நலமாக இருக்கலாம். உலக அளவில் ஏற்படக்கூடிய இறப்புகளுக்கான காரணங்களினுடைய பட்டியலில் முக்கிய இடத்தை கொண்டிருக்கிறது புற்றுநோய் தான். 2020ஆம் ஆண்டில் 10 மில்லியனுக்கும் அதிகமான நபர்கள் புற்றுநோய் காரணமாக இறந்திருக்கிறதாக ஆய்வுகளில் குறிப்பிடுறாங்க. அதிலும் மார்பக புற்றுநோய், நுரையீரல் புற்றுநோய், பெருங்குடல் புற்றுநோய் மற்றும் விந்துப்பை புற்றுநோய் இது எல்லாமே பெரும்பாலான நபர்களை தாக்கக்கூடிய புற்றுநோய் வகைகளாக இருந்திருக்கு. புற்றுநோய் சிகிச்சையில முக்கிய தடையாக இருக்கிறதே நமக்கு அந்த நோய் கண்டறியக்கூடிய அந்த அறிகுறிகளே நமக்கு தெரியாம போறது தான். அப்போ புற்றுநோய் செல்கள் இருக்கிறது தாமதமாக கண்டுபிடிக்கப்பட்டுச்சுன்னா சிகிச்சையிலும் தாமதம் ஏற்படும், அது நம்மளுடைய உயிருக்கே பாதிப்பு ஏற்படுத்தும். அதனால ஆரம்ப கட்டத்தில் நமக்கு தெரியக்கூடிய பொதுவான ஒரு சில அறிகுறிகளை வைத்துக்கொண்டு நாம முன்னாடியே சிகிச்சை பெற்று நலமோடு வாழலாம். அந்த அறிகுறிகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்ப்போம். அதை பற்றி பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக் கொடுத்துட்டு அந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்கறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ள போயிடலாம். உடல் எடை குறைதல் அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது அப்படின்றத நீங்க தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய உடல் எடையானது வழக்கத்திற்கு மாறாக மிகவும் வேகமாக குறைவதை உங்களால் பார்க்க முடியும். அதுவும் நீங்கள் எந்த விதமான எடை குறைப்பு நடவடிக்கைகளையும் மேற்கொள்ளாமல் இருக்கும் பொழுதே உடல் எடை குறையக்கூடிய அந்த நிகழ்வானது உங்களுக்கு நடக்கும். இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் சந்திக்கும் போது எச்சரிக்கையாக இருக்கணும். இது கணையம், வயிறு, உணவு குழாய் அல்லது நுரையீரல் போன்ற பகுதிகளில் புற்றுநோய் உருவாவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு இந்த மாதிரி சிம்டம்ஸ் இருக்குது, அதாவது நீங்கள் எடை குறைப்பு நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் இருக்கும்பொழுதே உங்களுடைய உடல் எடையெல்லாம் அபரிமிதமான அளவுக்கு குறையுது அப்படின்னா நீங்கள் கவனமாக இருக்கணும். தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். உடலில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்படுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உடலில் ஏதாவது ஒரு பகுதியில் வீக்கம் அல்லது கட்டி ஏற்பட்டுச்சு அப்படின்னா அதை நீங்கள் கண்டுகொள்ளாமல் விட்டுறாதீங்க. வயிறு, மார்பகம் போன்ற இடங்களில் கூட புற்றுநோய் காரணமாக கட்டிகள் ஏற்படலாம். எனவே இந்த மாதிரியான கட்டிகள் உங்களுக்கு நீண்ட நாட்களுக்கு இருந்துச்சுன்னா உடனே நீங்கள் மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. ஏன்னா புற்றுநோய் பார்த்தீங்கன்னா கட்டிகள் போன்ற வடிவங்களில் பரவக்கூடியது. அதனால நம்ம எதுக்குமே அது கொழுப்பு கட்டி தானா, உடல் வெப்பத்தினால ஏற்பட்டிருக்கக்கூடிய சூட்டு கொப்பளங்களா அல்லது புற்றுநோய் காரணமாக ஏற்பட்டிருக்கக்கூடிய கட்டிகளா அப்படின்றத ஒரு தீவிரமான மருத்துவ பரிசோதனை செய்து கொள்வது நல்லது. நாமளாகவே ஒரு நினைப்புக்கு போயிடக்கூடாது. தொடர்ந்து இருமல் ஏற்படுவது அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்றது நீங்க தெரிஞ்சுக்கோங்க. தொடர்ந்து இருமல் இருப்பது அப்படின்றது பல நோய்களுக்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். மார்பில் அதிகமாக சளி இருப்பதால் கூட தொடர் இருமல் உங்களுக்கு ஏற்படலாம். ஆனால் உங்களுக்கு 3 வாரங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து 4 வாரங்கள் வரைக்கும் இருமல் பிரச்சனை இருக்குது அப்படின்னா அது ஒரு மோசமான நோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். தொடர்ந்து இருமல் ஏற்படுவது, சளியுடன் கூடிய ரத்தம் மற்றும் சுவாசிக்கிறதுல சிரமம், இந்த மாதிரியான அறிகுறிகள் நுரையீரல் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். நீங்கள் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். தொடர்ந்து இருமல், அதுவும் இருமும் போது சளி அது கூட சேர்ந்து வருது, அதே போல் பார்த்தீங்கன்னா அது ரத்தமும் கலந்து வருதுன்னா ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஸ்டேஜில் இருக்கீங்கன்றது அர்த்தம். தீவிர மருத்துவ பரிசோதனையும் சிகிச்சையும் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம்.
மச்சம் அல்லது மருவில் மாற்றம் உங்களுக்கு தென்படுதா பாருங்க. இதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக தான் பார்க்கப்படுது. உங்களுடைய மச்சம் அல்லது மருவில் ஏதாவது மாற்றம் ஏற்படுது அப்படின்னா அதை நீங்கள் வந்து புறக்கணிக்க வேண்டாம். பெரும்பாலான மக்கள் இந்த மாதிரி விஷயத்தை வந்து கவனிக்க மாட்டாங்க. ஆனால் இது தோல் புற்றுநோய், ஸ்கின் கேன்சருக்கான அறிகுறியாக உங்களுக்கு இருக்கும். ஸோ உங்களுடைய சருமத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு புதிய மரு அல்லது மச்சம் வந்து தோன்றும் பொழுது சருமத்தில் ஏற்கனவே இருக்கக்கூடிய மச்சத்தினுடைய நிறம் மாறுதல் அல்லது அளவு அதிகரித்தல், இந்த மாதிரியான அறிகுறிகளை நீங்கள் பார்த்தீங்கன்னா உடனே மருத்துவர் அணுகணும். அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. அது மற்ற தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது தோல் புற்றுநோய்க்கான அறிகுறியா அப்படின்றத ஒரு தோல் சார்ந்த மருத்துவ நிபுணரை சந்தித்து நீங்கள் ஆலோசனை பெற்றுக்கொண்டு சிகிச்சைகள் பெற்றுக்கொள்வது நல்லது. நீங்களாகவே அது சாதாரணமான ஒரு தோல் சார்ந்த பிரச்சனையாக இருக்கும்னு நினைச்சிடக்கூடாது. சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுதுன்றது நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. சிறுநீர் வழியாக ரத்தம் வெளியேறுதல் அப்படின்றது குடல் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக கூட இருக்கலாம். மேலும் நீங்கள் வழக்கத்தை விட அதிகமாக கழிப்பறைக்கு வந்து சிறுநீர் கழிக்க சென்றாலோ அல்லது தொடர்ந்து மலச்சிக்கல் பிரச்சனையை எதிர்கொண்டுட்டு இருக்கீங்க அப்படின்னாலுமே அதையுமே நீங்கள் புறக்கணிக்க கூடாது. இது சிறுநீரக புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வலியுடன் சிறுநீர் வெளியேறுதல் மற்றும் கீழ் முதுகுல வலி, இதெல்லாமே புரோஸ்டேட் புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கலாம். ஸோ இந்த அறிகுறிகள் தென்படும் போது ரொம்ப ரொம்ப நீங்கள் வந்து தீவிர மருத்துவ பரிசோதனை செய்யணும். ஏன்னா ஒரு கிரிட்டிக்கலான ஸ்டேஜ் தான் அந்த சிறுநீரில் ரத்தம் கலந்து வெளியேறுதல் அப்படின்ற அந்த அறிகுறி வந்து உங்களுக்கு குறிப்பிடுது. கிட்னி ஸ்டோன்ஸ் இருக்கலாம், இன்ஃபெக்ஷன்ஸ் ஏற்பட்டிருக்கலாம். ஸோ what ever it, நீங்கள் அதை வந்து ஒரு தீவிர மருத்துவ பரிசோதனையும் சிகிச்சையும் பெற்றுக்கொண்டாதான் உங்களுக்கு வந்து என்னன்றது உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். நீங்களாகவே வந்து அதை விட்டுறாதீங்க. நீங்களாகவே ஒரு அசம்ஷனுக்கும் போகாதீங்க. உடல் வலி உங்களுக்கு கடுமையாக ஏற்படுதா பாருங்க. ஸோ இது வந்து ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் உங்களுக்கு வந்து இந்த புற்றுநோய் இருந்தால் அந்த சிம்டம்ஸ் வந்து தெரிய ஆரம்பிக்கும். உங்களுக்கு எந்த விதமான காரணங்களுமே இல்லாமல் தொடர்ந்து வாரக்கணக்கில் உடல்களில் வந்து வலி இருந்துச்சு அப்படின்னா அது வந்து கேன்சர், அதாவது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். புற்றுநோய்களுடைய ஆராய்ச்சியின்படி புற்றுநோய் கட்டிகளானது எலும்புகள், நரம்புகள் மற்றும் பிற உறுப்புகளில் அழுத்தம் கொடுக்கறதால தான் அதிகமான வலி அது வந்து ஏற்படுத்தலாம் அப்படின்றத குறிப்பிடுறாங்க. ஸோ உடலில் வலி உங்களுக்கு கடுமையாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உடனே வந்து நீங்கள் ரெஸ்ட் எடுத்திருப்பீங்க. ஆனால் அந்த ரெஸ்ட் எடுத்தும் அந்த உடல் வலி வந்து உங்களுக்கு தீரலை, மருந்து மாத்திரைகள் எடுத்தும் தீரலைன்னா உடனே நீங்கள் மருத்துவ பரிசோதனையும் சிகிச்சையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். சாதாரணமாக நீங்கள் நினைச்சிடாதீங்க. தொடர்ந்து நெஞ்செரிச்சல் ஏற்படுவது அப்படின்றது புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. நீங்கள் தொடர்ந்து மார்பில் எரிவது போன்ற உணர்வை உணர்ந்தீங்கன்னா சில சமயங்களில் அது புற்றுநோய்க்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். வயிறு அல்லது தொண்டை புற்றுநோயோட அறிகுறியாக இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்கு. ஸோ நீங்கள் வந்து தீவிர பரிசோதனையும் ஒரு மருத்துவ சிகிச்சையும் பெற்றுக்கொள்ள வேண்டியது அவசியம். உணவை விழுங்குவதில் சிரமம் உங்களுக்கு இருக்கா பாருங்க. இதுவுமே புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாகவும் பார்க்கப்படுது. உணவு உண்ணும் போது வலி ஏற்படுதல் அல்லது உணவை விழுங்குவதில் சிரமம், உணவு மீண்டும் மீண்டும் தொண்டையில் சிக்கிக் கொள்வது, இவை அனைத்துமே உணவு குழாய் புற்றுநோயினுடைய அறிகுறிகள். இந்த அறிகுறிகள் தொடர்ந்து உங்களுக்கு ஏற்படுது அப்படின்னா நீங்கள் உங்களுடைய மருத்துவர் அணுக வேண்டியது நல்லது. அவங்க உங்களுக்கு ஆலோசனை வழங்குவாங்க. இது மற்ற பிரச்சனை தானா அல்லது வந்து உங்களுக்கு அந்த உணவு குழாய் புற்றுநோய் ஏற்பட்டிருக்கிறதால தான் இந்த சிம்டம்ஸ் எல்லாம் வருதா அப்படின்றத உங்களுக்கு குறிப்பாக சொல்லிடுவாங்க.
இரவில் அதிகம் வியர்த்தல் அப்படின்றதும் புற்றுநோய்க்கான ஆரம்ப கட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. இரவில் வியர்ப்பது ஒரு சாதாரணமான விஷயம் அப்படின்னாலும் சில சமயங்களில் இது புற்றுநோய் ஏற்படுவதற்கான அறிகுறியாக கூட இருக்கலாம். பொதுவாக இது லிம்போமா புற்றுநோயினுடைய அறிகுறியாக இருக்கலாம். இந்த வகை புற்றுநோய்கள் உடலில் நிணநீர் மண்டலம் மற்றும் ரத்த நாளங்கள் அதெல்லாத்தையுமே நமக்கு வந்து பாதிக்கும். அதனால தான் நமக்கு நைட் வந்து அதிகமாக ஸ்வெட்டிங் இருக்கும். வேர்க்கிற காரணத்தினால ஸ்வெட்டிங் வர்றது வேற, அதே நமக்கு நோய் இருக்கிறதால அதிகமாக இரவு தூங்கும் போது மட்டுமே வேர்க்கிறதுன்றது வேற. ஸோ அதனால நீங்கள் அந்த டிஃப்ரென்ஸ் வந்து புரிஞ்சுக்கிட்டு இரவில் அதிகம் வியர்க்கக்கூடிய பிரச்சனை உங்களுக்கு இருந்துச்சுன்னா உடனடியாக நீங்கள் தீவிர மருத்துவ பரிசோதனை செய்து கொள்ள வேண்டியது அவசியம். உடலில் தடிப்புகள் தோன்றுதல் புற்றுநோய்க்கான ஆரம்பகட்ட அறிகுறியாக பார்க்கப்படுது. லூகேமியா என்ற பிளட் கேன்சர், அந்த ரத்த புற்றுநோயால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடிய நபர்களுக்கு சருமம் சார்ந்த பல பிரச்சனைகள் வந்து ஏற்படும். அதுல உடல் முழுவதும் தடிப்புகள் காணப்படும். சருமத்திற்கு தோலுக்கு அடியில் இருக்கக்கூடிய சிறு சிறு ரத்த நாளங்கள், அந்த சின்ன சின்னதாக இருக்கக்கூடிய பிளட் வெசல்ஸ் எல்லாம் உடைவதால இந்த மாதிரி தடிப்புகள் வந்து உண்டாகலாம். ரத்த செல்களினுடைய அமைப்புல சமநிலை இல்லாத காரணத்தால சருமத்துல ஏராளமான மாற்றங்கள் தோன்ற துவங்கும். ஆகவே இது போன்ற அறிகுறிகளையுமே ஒருவர் வந்து லேசாக எண்ணிவிடக்கூடாது. உடல்ல தடிப்புகள் தோன்றுச்சு அப்படின்னா உடனே அது வந்து நீங்க தோல் சார்ந்த பிரச்சனை தானா அல்லது வந்து உங்களுக்கு புற்றுநோய் காரணமாக அந்த மாதிரி இருக்கா அப்படின்னு நீங்க செக் பண்ணிக்கணும். நீங்களாகவே ஒரு கருத்து கணிப்புக்கு வந்து போயிட்டு நீங்களாகவே அதுக்கு வந்து எந்த விதமான மருத்துவ தீர்வும் எடுக்காம இருக்கக்கூடாது. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான அறிகுறிகள் உங்களுக்கு வந்து தென்படும் பொழுது நீங்க உடனே வந்து பார்த்தீங்கன்னா பயப்படக்கூடாது. இந்த அறிகுறிகள் எப்போதுமே புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்க வேண்டும் அப்படின்றது அவசியம் கிடையாது. ஆனால் அரிதிலும் அரிதாக சில சந்தர்ப்பங்களில் இவை புற்றுநோய்க்கான அறிகுறியாக இருக்கிறதால இந்த அறிகுறிகளை பார்த்தீங்கன்னா உதாசீனப்படுத்தாம உடனே மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று தீவிர சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலம் பெற வேண்டியது அவசியம். ஏன்னா 50 ஆண்டுகளுக்கு முன்னாடி புற்றுநோய் அப்படின்னு சொன்னாலே அது ரத்த புற்றுநோய் அப்படின்னு மட்டும் தான் நம்ம நம்பிக்கிட்டு இருப்போம். ஆனால் இப்போ புற்றுநோயில ஏராளமான வகைகள் இருக்கு. குறிப்பாக தோல், மார்பகம், விதைப்பை, பெருங்குடல், சிறுநீரகம், நுரையீரல், வாய், கல்லீரல், கர்ப்பப்பை, கர்ப்பப்பை வாய் புற்றுநோய் அப்படின்னு நிறைய வகைகள் இருக்கு. இவை ஒவ்வொன்றுக்குமே தனித்தனியான சில குறிப்பிட்ட அறிகுறிகள் இருக்கலாம். ஆனால் நாம இப்போ சொல்லியிருக்கக்கூடிய அறிகுறிகள் வந்து புற்றுநோய் ஏற்படும் போது பொதுவாகவே நமக்கு ஏற்படக்கூடிய காமனான சிம்டம்ஸ். ஸோ இந்த சிம்டம்ஸ் எல்லாம் தெரியும் பொழுதே நீங்கள் தீவிரமாக மருத்துவரை அணுகி ஆலோசனை பெற்று சிகிச்சை பெற்றுக்கொண்டு நலமாக வாழக்கூடிய வாய்ப்பை பெறுங்க. புற்றுநோயிலிருந்து விலகி இருங்க, ஆரோக்கியமான வாழ்வை பெறுங்கள். அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காம சந்திப்போம். நன்றி மக்களே.